இந்த பேருந்து கட்டண உயர்வு கூட தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் திடீரென்று இந்த பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதாக மக்களிடையே பேச்சு இருந்து வருவது தெரியும். கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பல அமைச்சர்களின் பினாமிகள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நிறைய பேருந்துகளை, தனியார் பேருந்துகளை உரிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அநியாயமாக அவர்கள் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே அவர்களின் வழக்கு தீர்ப்பு வர இருக்கிறது. நிச்சயம் நீதி தேவன், நீதி தேவதை அவர்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள். இயக்கத்தை காப்பதற்காக தியாகம் செய்த அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சி விரைவிலே வர இருக்கின்றது. அம்மா அவர்களின் ஆட்சியை நாம் மீண்டும் தமிழகத்திலே அமைத்து இந்த பேருந்து கட்டணம் உட்பட இன்றைக்கு மக்களை வாட்டி வதைக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு காண்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் இயக்கத்தின் தொண்டர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழரை கோடி தமிழகத்தின் மக்களின் நலனை மறந்துவிட்டு வெறும் சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால்தான் ஆட்சியிலே தொடர முடியும் என்பதற்காக அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஊதியத்தை நூறு சதவீதம் உயர்த்தியது உங்களுக்கு தெரியும். விவசாய பெருமக்கள் மாத்திரமல்ல, மீனவ பெருங்குடி மக்களையும் இந்த அரசாங்கத்தினர் கண்டுகொள்ளாத ஒரு ஆட்சி நடத்துகின்ற காரணத்தினால்தான் இந்த மக்கள் விரோத ஆட்சியாக, தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கு இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அதனால்தான் இந்த ஆட்சி விரைவிலே முடிவு கட்டப்பட வேண்டிய ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கெல்லாம் நினைவு கூறிக்கொண்டு, தமிழக மக்களின் ஆதரவினாலும் ஆர் கே நகர் அம்மா அவர்களின் தொகுதி என்பதை மீண்டும் நிலைநாட்டுகின்ற விதமாக அந்த மக்கள் நமக்கு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இதே தீர்ப்பு தான் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கும். குறிப்பாக எலக்ட்ரிக் ட்ரெயினிலே கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை ஏழு நாட்களிலே கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் ஏற்கனவே இருந்ததை விட அதிகமாக பயணம் மேற்கொண்டார்கள் என்று பத்திரிகைகளை நாம் செய்திகளை பார்க்கிறோம். ஒரு வாரத்திலேயே ரயில்வேவிற்கு ஏற்கனவே இருந்ததை விட ரெண்டு கோடி ரூபாய் அதிகமாக வசூலிக்கப்பட்டிருக்கிறது, அதிகமாக கட்டணம் வசூலாயிருக்கிறது என்ற புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த பத்திரிகை செய்திகள் நமக்கு கூறுகின்றன. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் மத்திய அரசாங்கத்திடம் கைகட்டி வாய்ப்பத்தி சேவகம் செய்தார்கள். அம்மா அவர்கள் எதிர்த்த பல திட்டங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மீண்டும் இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் காலத்திலே மீண்டும் தமிழகத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உணவு பாதுகாப்பு திட்டம் மூலம் நமது நியாய விலை கடைகள் மூடு விழா நடத்தக்கூடிய அளவிற்கு வருங்காலத்தில் வந்துவிடுமோ என்ற பயம் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கிறது. இன்றைக்கு ரேஷன் கடைகளிலே உளுந்து சப்ளை இல்லை, ஜீனி விலை உயர்ந்து விட்டது, வருங்காலத்திலே அரிசியை கூட இவர்கள் நிறுத்தி விடுவார்களோ என்ற அச்சம் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கிறது. நமது தமிழகத்திலே இருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் விவசாயிகளின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரியார் அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுபோல கரும்பு விவசாயிகளின் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரிலே தங்கியிருந்து பன்னீரின் துரோகத்தை முறியடித்து பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். கட்சியை காட்டி கொடுத்து விட்டு துரோகம் செய்துவிட்டு மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சி விரைவிலே வர இருக்கின்றது. மூச்சு இது அம்மாவின் ஆட்சி என்று பொய் சொல்பவர்கள் பேருந்து போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்குவதால் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் சரி, பொதுமக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள். ஒரு இரவிலே கொரில்லா தாக்குதல் போல் நடத்தி மத்திய அரசாங்கத்திடம் கைகட்டி வாய்ப்பத்தி சேவகம் செய்கிறார்கள். ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஒரு இரவிலேயே உளுந்து சப்ளை இல்லை, ஜீனி விலை உயர்ந்து விட்டது, மத்திய அரசாங்கத்தின் தவறான பொருளாதார அணுகுமுறையால் பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலைதான் இந்தியாவை வாட்டி வதைக்கின்றது என்பதுதான் உண்மை. கனத்த இதயத்தோடு நாங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறோம். இந்தியாவிலே உள்ள கருப்பு பணம் எல்லாம் வெளியிலே வந்துவிடும் என்று அவர்கள் சொல்லினார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு அவர்கள் சமரசத்தால் தான் பன்னீர்செல்வம் துணை முதல்வராக்கப்பட்டிருக்கிறார்.
மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே தமிழக மக்களின் உணர்வுகளை இந்த கெடுமதி ஆட்சியாளர்கள் உணர வேண்டும் என்பதற்காக நமது கழகத்தின் சார்பாக இன்றைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்று நமது கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். நமது திருவள்ளூர் போன்று பல மாவட்டங்களில் நடைபெற்றாலும் அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்கள் மாவட்ட கழக செயலாளராக உள்ள வேலூர் மாவட்டம் போன்று ஒரு சில மாவட்டங்களில் இந்த கெடுமதி ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்காததால் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி அடுத்த வாரத்திலே மக்களின், தமிழக மக்களின், குறிப்பாக ஏழை எளிய சாமானிய மக்களின் உணர்வுகளை இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற விதமாக இந்த பொதுக்கூட்டங்கள், கண்டன பொதுக்கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களின் நலனுக்காக, மக்களுக்கு அரணாக இருப்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமையாகும். நமது இதய தெய்வம் புரட்சி டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, மக்களின் நலனை காக்க, மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க, நமது தமிழகத்திலே உள்ள மக்கள் நிம்மதியாக எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எத்தனையோ பல திட்டங்களை தீட்டி தந்து தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை அவர்கள் கொடுத்தது நம் அனைவருக்கும் நன்றாக நினைவில் இருக்கும். ஆனால் இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி ஆட்சி செய்கிறோம் என்பவர்கள் மூச்சுக்கு மூச்சு இது அம்மாவின் ஆட்சி என்று பொய் சொல்பவர்கள் பேருந்து கட்டண டிக்கெட் விலையை இன்றைக்கு அறுபது சதவீதத்திற்கு மேல் தமிழகம் முழுவதும் உயர்த்தி இருப்பது ஏழை எளிய சாமானிய மக்களை மிகவும் வாட்டி வதைக்கிறது.
தமிழகத்திலே உள்ள எட்டு போக்குவரத்து கழகங்களில் கிட்டத்தட்ட அரசு போக்குவரத்து பேருந்துகள் இருபத்தி மூணாயிரம் பேருந்துகள் இயங்கி வருகின்றன. அதிலே கிராமப்புறங்களிலே பன்னெண்டாயிரம் பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இந்த பேருந்து கட்டண உயர்வு எல்லா மக்களையும் பாதித்து பணப்புழக்கம் இல்லாமல் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற மக்களை மிகவும் வாட்டி வதைக்கின்றது. பேருந்து கட்டண உயர்வுக்கு ஆட்சியாளர்கள் சொல்கின்ற காரணம், பேருந்து போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்குவதால் பொதுமக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள். பேருந்து சேவை என்பது அது மக்களுக்கு செய்யப்படுகின்ற லாப நோக்கம் இல்லாத ஏழை எளிய சாமானிய மக்கள் பயன்பெறுகின்ற விதமாக செயல்படுத்தப்படுகின்ற ஒரு சேவை துறைதான் போக்குவரத்து துறை. அந்த துறையிலே ஏற்படுத்துகின்ற நஷ்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் வேறு நிதியிலிருந்து அதை சரி செய்து போக்குவரத்து தொழிலாளர்களின் நலனையும் காத்து பேருந்து கட்டண உயர்வு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் தலையாய கடமை. அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் சரி, பேருந்து கட்டணம் என்பது எப்போதாவது ஒரு முறை அதுவும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில்தான் இருந்தது என்பது கடந்த கால வரலாறு. ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஒரு இரவிலேயே கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேல் போக்குவரத்து பேருந்துகளின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை ஒரு இரவிலே கொரில்லா தாக்குதல் போல் நடத்தி இன்றைக்கு பேருந்துகளிலே மக்கள் செல்வதற்கே அஞ்சுகின்ற நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால்தான் மாற்று வழியாக இன்றைக்கு ரயில்வே துறையிலே அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக எலக்ட்ரிக் ட்ரெயினிலே கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை ஏழு நாட்களிலே கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் ஏற்கனவே இருந்ததை விட அதிகமாக பயணம் மேற்கொண்டார்கள் என்று பத்திரிகைகளை நாம் செய்திகளை பார்க்கிறோம். அதுபோல பஸ் டிக்கெட்டின் விலை உயர்வால் ரயிலிலே அவர்கள் மந்த்லி பாஸ் எடுத்திருப்பவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் பேர் அதிகமாக இந்த ஒரு வாரத்திலேயே அவர்கள் வருங்காலத்திற்காக மந்த்லி பாஸ் பேருந்து ரயில்வே கட்டணத்திலே எடுத்திருக்கிறார்கள். அதுபோல தின கட்டணமாக டெய்லி டிக்கெட்டில் ரயில்வேயிலே கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஐந்து நாலு லட்சம் பேர் இந்த ஒரு வாரத்திலேயே உயர்ந்திருக்கிறது. அதுபோல வாட்ஸ்அப்பிலே பதிவு செய்து டிக்கெட் பெற்றிருப்பவர்கள் ஐந்து புள்ளி ஐந்து நாலு லட்சம் பேர் என்று அந்த பத்திரிகை செய்தியிலே நான் பார்க்க நேர்ந்தது. ஒரு வாரத்திலேயே ரயில்வேவுக்கு ஏற்கனவே இருந்ததை விட ரெண்டு கோடி ரூபாய் அதிகமாக வசூலிக்கப்பட்டிருக்கிறது, அதிகமாக கட்டணம் வசூலாயிருக்கிறது என்ற புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த பத்திரிகையின் செய்திகள் நமக்கு கூறுகின்றன. இது எதை காட்டுகிறது? பேருந்திலே செல்ல முடியாத காரணத்தினால் பேருந்து டிக்கெட் விலை உயர்வு என்பது, பேருந்து கட்டண உயர்வு என்பது சாமானிய மக்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேறு வழி இல்லாமல் அவர்கள் செல்வதோடு மட்டுமில்லாமல் அவர்கள் மாற்று திட்டமாக ரயில்வேயை செயல்படுகின்ற விதமாக இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்களின் செயல்பாடு இருந்து வருகிறது என்பதுதான் உண்மை. அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் சரி, தமிழகத்தின் தேவைகளை மத்திய அரசாங்கத்துடன் போராடி பெற்றது உங்களுக்கு நினைவிருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் மத்திய அரசாங்கத்திடம் கைகட்டி வாய்ப்பத்தி சேவகம் செய்கிறார்கள். அம்மா அவர்கள் எதிர்த்த பல திட்டங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மீண்டும் இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் காலத்திலே மீண்டும் தமிழகத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உணவு பாதுகாப்பு திட்டம் மூலம் நமது நியாய விலை கடைகள் மூடு விழா நடத்தக்கூடிய அளவிற்கு வருங்காலத்தில் வந்துவிடுமோ என்ற பயம் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கிறது. இன்றைக்கு ரேஷன் கடைகளிலே உளுந்து சப்ளை இல்லை, ஜீனி விலை உயர்ந்து விட்டது, வருங்காலத்திலே அரிசியை கூட இவர்கள் நிறுத்தி விடுவார்களோ என்ற அச்சம் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கிறது. அதுபோல மத்திய அரசாங்கத்தின் ஜிஎஸ்டியை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு வியாபாரிகளும் பொதுமக்களும் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். மத்திய அரசாங்கத்தின் தவறான பொருளாதார அணுகுமுறையால் டிமானிட்டைசேஷன் திட்டத்தால் ஏதோ இந்தியாவிலே உள்ள கருப்பு பணம் எல்லாம் வெளியிலே வந்துவிடும் என்று அவர்கள் சொல்லினார்கள். ஆனால் அது முடிந்து ஒன்னே கால் வருடம் ஆகிவிட்டது. இன்றைக்கு பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலைதான் இந்தியாவை வாட்டி வதைக்கின்றது என்பதுதான் உண்மை. அதுபோல நமது தமிழகத்திலே இருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் விவசாயிகளின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரியார் அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுபோல கரும்பு விவசாயிகளின் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கரும்பு விவசாயிகளுக்கு தனியார் ஆலையிலிருந்து வர வேண்டிய கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் கோடிக்கு மேல் உள்ள நிலுவைத் தொகையாக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சியாளர்கள் அவற்றை எல்லாம் கண்டுகொள்ளவில்லை. இந்த பேருந்து கட்டண உயர்வு கூட தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் திடீரென்று இந்த பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதாக மக்களிடையே பேச்சு எழுந்து வருவது தெரியும். தனியாருக்கு புதிதாக பல ரூட்டுகள் இன்றைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பல அமைச்சர்களின் பினாமிகள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நிறைய பேருந்துகளை, தனியார் பேருந்துகளை உரிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கடந்த பன்னெண்டு மாதங்களிலே நிறைய புது பஸ் ரூட்டுகள் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நமது அமைச்சர்களின் பினாமிகளால் வாங்கப்பட்டிருப்பதற்காக பொதுமக்கள் பேசி வருவது நம் அனைவருக்கும் தெரியும். தனியாருக்கு பயன்பெற வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த பேருந்து கட்டண உயர்வு என்பது இன்றைக்கு நம்மை எல்லாம் வாட்டி வதைக்கின்ற ஒரு கசப்பான உண்மை. பேருந்து கட்டணத்தை அறுபது சதவீதத்துக்கு மேல் உயர்த்திவிட்டு அதிலே ஓரிரு பைசாவை குறைத்துவிட்டு இவர்கள் பேருந்து கட்டணத்தை குறைத்து விட்டதாக இன்றைக்கு பகல் வேஷம் போடுகிறார்கள். மலை போல் பேருந்து கட்டணத்தை உயர்த்தியவர்கள் கடுகளவிற்கு இன்றைக்கு குறைத்துவிட்டு மக்கள் இந்த சுமையை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அருகே உள்ள பொன்னேரியிலே கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கின்ற பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். கனத்த இதயத்தோடு நாங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறோம், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு மத்தியிலே ஆர்வலிடம் சென்று பஞ்சாயத்து செய்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக கட்சியை காட்டி கொடுத்து விட்டு துரோகம் செய்துவிட்டு ஆட்சியை கவிழ்க்க முயற்சி செய்த பன்னீர்செல்வத்தோடு இவர்கள் மத்தியிலே உள்ளவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு சமரசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு அவர்கள் சமரசத்தால் தான் பன்னீர்செல்வம் துணை முதல்வராக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஆட்சியை கவிப்பதற்காக கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி எதிர்த்து வாக்களித்த பன்னீர்செல்வம் இன்றைக்கு துணை முதல்வராக்கப்பட்டிருக்கிறார். பாண்டியராஜன் முதல் அமைச்சராக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சியை காப்பாற்ற பாடுபட்ட நமது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு கூவத்தூரிலே தங்கியிருந்து பன்னீரின் துரோகத்தை முறியடித்து பழனிசாமியை சின்னம்மா அவர்கள் சொல்லிவிட்ட ஒரே காரணத்திற்காக அவரை பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, ஏற்றுக்கொண்டார்களோ இல்லையோ, ஆனால் முதல்வராக தேர்ந்தெடுத்த நமது அரு நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் நமது ஏழுமலை, அருமை சகோதரர் பார்த்திபன், திரு தங்க தமிழ்ச்செல்வன், திரு வெற்றிவேல், ஆம்பூர் பாலசுப்பிரமணியன், நமது குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி ஜெயந்தி பத்மநாபன், இன்னும் நமது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அநியாயமாக அவர்கள் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே அவர்களின் வழக்கு தீர்ப்பு வர இருக்கிறது. நிச்சயம் நீதி தேவன் நீதி தேவதை அவர்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள். இயக்கத்தை காப்பதற்காக தியாகம் செய்த அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சி விரைவிலே வர இருக்கின்றது. அம்மா அவர்களின் ஆட்சியை நாம் மீண்டும் தமிழகத்திலே அமைத்து இந்த பேருந்து கட்டணம் உட்பட இன்றைக்கு மக்களை வாட்டி வதைக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு காண்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் இயக்கத்தின் தொண்டர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மோடு இருப்பவர்கள் நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் தலைமையிலே இருப்பவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தின் தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். இளைஞர் பட்டாளம் நம்மோடு இருக்கிறார்கள். தாய்மார்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் பழனிசாமி பன்னீர்செல்வத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் யார்? ஏழரை கோடி தமிழகத்தின் மக்களின் நலனை மறந்துவிட்டு வெறும் சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால்தான் ஆட்சியிலே தொடர முடியும் என்பதற்காக அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஊதியத்தை நூறு சதவீதம் உயர்த்தியது உங்களுக்கு தெரியும். அதை தமிழக மக்கள் எவ்வாறு எதிர்க்கிறார்கள் என்பது தெரிந்தும் சட்டமன்ற உறுப்பினர்களை கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐம்பது ரூபாய் இருந்த சம்பளத்தை ஒரு லட்சம் ரூபாய் ஆக்கியிருக்கிறார் இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கிற பழனிசாமி. அவர் உயர்த்திய அந்த சம்பள உயர்வு வேண்டாம் என்று உங்களின் சார்பாக நான் அன்றைக்கு சட்டப்பேரவை தலைவருக்கு எழுதி கொடுத்து விட்டேன்.
பேருந்து ஊழியர்கள் அவர்கள் கேட்கின்ற ஊதிய உயர்வை கொடுக்காமல் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாத்திரம் ஊதிய உயர்வு கேட்காமலே கொடுக்கப்பட்டதன் காரணம் என்ன என்பது தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு பேருந்து ஊழியர்கள் மாத்திரமல்ல, அரசாங்க ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மின்துறை ஊழியர்கள் மற்றும் அனைத்து தரப்பு ஊழியர்களும் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் மேலே கடும் கோபத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியும். விவசாய பெருமக்கள் மாத்திரமல்ல, மீனவ பெருங்குடி மக்களையும் இந்த அரசாங்கத்தினர் கண்டுகொள்ளாத ஒரு ஆட்சி நடத்துகின்ற காரணத்தினால்தான் இந்த மக்கள் விரோத ஆட்சியாக, தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கு இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆட்சி அதிகாரத்திலே இருந்தால் போதும், மக்கள் விரோத ஆட்சி என்று மக்கள் சொன்னாலும் இவர்கள் அமைச்சர்களாக இருந்தால் போதும், அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் மக்கள் நலனுக்காக ஆட்சி செய்தார்கள். ஆனால் இவர்கள் தங்களது குடும்ப நலனுக்காக இந்த ஆட்சியாளர்கள் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு அரை டஜன் மந்திரிகள் தாங்கள் எந்த வழக்கிலும் சிக்கிக்கொண்டு தாங்கள் செய்த தவறுகளால் சிறைக்கு சென்றுவிடக்கூடாது என்கிற பயத்தினால் இன்றைக்கு வடக்கு நோக்கி அவர்கள் கைகூப்பி கும்பிட்டு அவர்கள் சொல்கின்ற அனைத்தையும் கேட்கிறார்கள். அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இன்று தமிழகத்திலே நடைபெறுவது மத்தியில் ஆள்கின்ற பிஜேபியின் நிழலாட்சி என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அம்மா அவர்கள் எதிர்த்த அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு ஒன்றொன்றாக தமிழகத்திலே அணிவகுத்து வருகிறது. அம்மா அவர்கள் தஞ்சை மாவட்ட விவசாயிகளை பாதித்த மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பனேட் திட்டம் போன்ற திட்டங்களையும், மேற்கு தொடர்ச்சி மலையை பாதிக்கின்ற நியூட்ரினோ திட்டத்தையும் அம்மா அவர்கள் கடுமையாக எதிர்த்தது நம் அனைவருக்கும் நன்றாக நினைவிருக்கும். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் அவற்றிற்கெல்லாம் வழிவிட்டு இங்கே தமிழகத்திலே அனைத்தும் நடைபெறட்டும் என்று வழிவிட்டு நிற்கிறார்கள். கூடங்குளம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கே வழக்கு போடப்பட்ட லட்சக்கணக்கான பேர் மேல் உள்ள தேச துரோக வழக்குகளாக இருந்தாலும் சரி, அவற்றை எல்லாம் கண்டுகொள்ளாமல் கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக போரிட்ட லட்சக்கணக்கான பேர் உள்ள தேச துரோக வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளதால் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் இவர்கள் அதை திருப்பி பெறாத காரணத்தினால் பல பேர் தங்கள் தொழில் வேலைக்கு செல்ல முடியாமல், வெளிநாடுக்கு செல்ல முடியாமல் இந்த இன்றைக்கு பாதிப்படைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், சேலத்திலே நமது இயக்க தொண்டர்கள் ஒரு துண்டு நோட்டீஸ் பிரசுரம் செய்ததால், நீட் தேர்வை எதிர்த்து பிரசுரம் செய்ததால் அவர்கள் மாத்திரமல்ல, என் மீது கூட தேச துரோக வழக்கு பதிவு செய்த இந்த கொடுங்கோல் அரசாங்கத்தினர் நீட் தேர்வை பற்றி அம்மா அவர்கள் எதிர்த்த, தமிழகத்து மாணவர்களை மாணவிகளை பாதிக்கின்ற இந்த நீட் தேர்வு வேண்டாம் என்ற அம்மா அவர்களின் அந்த கடுமையான எதிர்ப்பை அவர்கள் கண்டுகொள்ளாமல் அம்மா அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி எதிர்த்த திட்டத்தை இன்றைக்கு நீட் தேர்வை தமிழகத்தில் இவர்கள் எதிர்க்காமல் வரவிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு மாதங்களிலே நீட் தேர்வு வர இருக்கின்றது. அதற்கு மாணவர்கள், மாணவ மாணவியர்கள், குறிப்பாக கிராமப்புற மாணவ மாணவியர்கள் பயிற்சி தருகின்றேன் என்று கூறியவர்கள் இன்னும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. எந்த ஒரு துறையிலும் இன்றைக்கு தமிழகம் மக்களின் நலத்தோடு செயல்படுகிறதா என்ற கேள்விக்குறி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நிலவி வருகிறது. அதனால்தான் இந்த ஆட்சி விரைவிலே முடிவு கட்டப்பட வேண்டிய ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கெல்லாம் நினைவு கூறிக்கொண்டு, இரட்டை இலையும் கட்சியின் பெயரும் பெற்றுவிட்டதால் இவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஏமாற்றி விடலாம், தமிழக மக்களை ஏமாற்றி ஆட்சியில் தொடர்ந்து விடலாம், தேர்தல்களில் வென்று விடலாம் என்று அவர்கள் பகல் கனவு கண்டார்கள். அவர்களது பனவு பகல் கனவை நமது ஆர் கே நகர் தொகுதி மக்கள் ஏழரை கோடி தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக அவர்களை தோற்கடித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை, உண்மையான அம்மாவின் தொண்டர்களாகிய எங்களை அங்கே நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். நமக்கு சின்னம் கிடைக்கவில்லை, அதுவும் சுயேட்சை சின்னம் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற ஒரு நிலை இருந்தாலும் நமது நிர்வாகிகள் தொண்டர்களின் கடுமையான உழைப்பிற்கு உழைப்பினாலும் தமிழக மக்களின் ஆதரவினாலும் ஆர் கே நகர் அம்மா அவர்களின் தொகுதி என்பதை மீண்டும் நிலைநாட்டுகின்ற விதமாக அந்த மக்கள் நமக்கு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இதே தீர்ப்பு தான் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கும்.
வருகின்ற பிப்ரவரி இரண்டு முதல் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்காக தமிழகம் முழுவதும் நாம் மக்களை சென்று சந்திக்க வர இருக்கின்றேன். அதன் தொடக்கமாக தஞ்சை மாவட்டத்திலே வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் நாங்கள் நகரங்கள், பேரூர்கள், சிற்றூர்கள் என்று தினம் ஒரு தொகுதியில் சென்று மக்களை சந்தித்து தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து செல்ல இருக்கின்றேன். இந்த பொதுக்கூட்டத்திலே என்னை பேச அழைத்து இங்கே திரளாக திரண்டிருந்து இந்த அரசாங்கத்திற்கான எதிர்ப்புணர்வை, குறிப்பாக பேருந்து கட்டணம் எவ்வாறெல்லாம் தமிழக மக்களை பாதித்திருக்கின்றது என்பதை இந்த மக்கள் விரோத அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துகின்ற விதமாக இங்கே கூடியிருக்கின்ற கழக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.